நார்மலாக ஒரு தொழிலில் இருந்தாலும் சரி அல்லது ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, மூன்று விஷயம் வந்து ரொம்ப முக்கியம். ஒன்று ஸ்கில், ரெண்டு சப்ஜெக்ட்டு, மூணு டிஃப்ரெண்ட்டு. ஸ்கில் அப்படின்றது நம்முடைய ஆர்வத்துக்கும் நம்முடைய திறமைக்கும் சரியான தொடர்பு இருக்கா, அந்த துறையில் நாம் இருக்கிறோமா அப்படின்னு நம்மளே நம்ம அனலைஸ் பண்ணிக்கிறது. சப்ஜெக்ட் அப்படின்றது உங்களுடைய சர்வீஸாக இருக்கலாம், ப்ராடக்டாக இருக்கலாம், அல்லது எனி ட்ரேடிங்காக இருக்கலாம். அதை எப்படி நம்ம ப்ளே பண்ணுறோம் அப்படின்ற விஷயம் முக்கியமானது. மூணு டிஃப்ரெண்ட்டு. இது வந்து நம்மளை தனித்துவப்படுத்தி காட்டும், நம்முடைய இண்டிவிஜுவாலிட்டியை காட்டும். எங்கே நம்ம வேறுபடுறோம், நம்முடைய ப்ராடக்டில், நம்முடைய சர்வீஸில், நம்முடைய பிஸ்னஸில் எங்கே நம்ம வேறுபடுறோம் அப்படின்றது முக்கியமானது. Winners do not different things, they do think differently. வெற்றியாளர்கள் வித்தியாசமான செயல்களை செய்வதில்லை, தாங்கள் செய்வதையே வித்தியாசமாக செய்கிறார்கள். Think it.